கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட மீண்டும் ஒரு விசை உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, சாலமோன் ஞானி நிமித்தம் நமக்கு கொடுக்கப்பட்ட நீதிமொழிகளில் இருந்து வருகிறது. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு என்ன செய்யாமல் இராதே. நமக்கு திராணி இருக்கும்போது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இங்க என்னன்னு சொன்னா, ஒரு வாலிபன் என்ன செய்தா அப்படின்னு சொன்னா, தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அப்படியே போ ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு போய் கொண்டிருந்தான். அப்படி அவன் போய் கொண்டிருக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, வண்டி சடனா நின்னுருச்சு. எல்லாருக்கும் தெரியும், ஒரு இருசக்கர வாகனம் வாகனம் நிற்குது அப்படின்னு சொன்னா ரெண்டு மூணு காரியங்கள் தான் இருக்கும். ஒண்ணு என்ன இருக்காது, பெட்ரோல் இல்லாம இருந்திருக்கலாம், அல்லது டயர் பஞ்சரா இருக்கலாம். அந்த மாதிரி சில காரியங்களாலதான் நிற்கும். இப்ப இவ யோசிக்கிறா, என்ன நல்லா தானே வந்தோம், என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா பெட்ரோல் இல்லை. ஓ அப்படின்னு சொல்லி பெட்ரோல் இல்லை, சரி நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் பார்க்கலாம், யாராவது வந்தாங்கன்னா டோ பண்ணி போய் போட்டுக்கலாம் அப்படின்னு பார்க்கறா. முடியல. அது நடு வழியில நின்றுருச்சு, யாருடைய இதுவும் இல்லை. ரெண்டு கிலோமீட்டர் என்ன செய்யறாரு அந்த வாலிபன், அதை அப்படியே தள்ளிட்டே போறாங்க. தள்ளிட்டே போன உடனே சரி சரி அங்க பெட்ரோல் பங்கு பக்கத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி போறாரு. அவருக்கு ஃபர்ஸ்ட் அதிர்ச்சி என்னன்னா, ஃபர்ஸ்ட் பெட்ரோல்லாம் வண்டி நின்னுது. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு தன்னுடைய பாக்கெட் அவர் பாக்குறாங்க. பணத்தை பார்த்தா அங்க என்ன இல்லை, பணம் இல்லை. அப்ப அவருக்கு இது இரண்டாவது அதிர்ச்சி. அப்படியே தள்ளி வண்டி தள்ளி போயிட்டே இருக்கும்போது அவருக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓகே அந்த பெட்ரோல் பங்க்ல நம்முடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், அதனால நமக்கு பயம் இல்லை, அவர்கிட்ட போய் கேட்டு போட்டுட்டு கூட நாளைக்கு என்ன செஞ்சலாம், காசை திருப்பி தந்துடலாம். அந்த தைரியத்தோட அங்க போகிறாரு. போனா அங்க அவருக்கு மூன்றாவது அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. மூன்றாவது அதிர்ச்சி என்ன அப்படின்னு சொன்னா, இவர் தேடி போன அந்த நண்பர் அன்னைக்கு பார்த்து என்ன செஞ்சிட்டாங்க, விடுமுறை லீவ் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால அவருக்கு அங்கேயே என்ன செய்யல, உதவி செய்ய யாரும் இல்லை. என்ன செய்யறது தெரியாதவங்ககிட்ட எப்படி போய் உதவி கேட்கறது அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துல என்ன செய்யறாருன்னா நிக்கிறாரு. ஒருவேளை இந்த பக்கம் நமக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா போனாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆனா அங்க நிற்கும் பொழுது அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு, முப்பது நிமிஷம் ஆச்சு, யாரும் என்ன செய்யல, தெரிந்தவர்கள் யாரும் வரல. ஆனா அங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நல்ல ஆடை இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு ஆடையை போட்டுட்டு ஒரு ஐஸ்கிரீம் விற்கிற ஒரு மனுஷன், ஐஸ்கிரீம் வித்துட்டு இருக்கிற மனுஷன் இவரு உட்கார்றதும் எந்திக்கிறதும் பார்த்து யாராவது வராங்களான்னு தேடுறதெல்லாம் பார்த்து அந்த ஐஸ்காரர் யோசிச்சே இருந்தார், இவர் ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கிற மாதிரி தெரியுது, யாரோ ஏதோ உதவிக்காக காத்திருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி அந்த ஐஸ் விற்கிறவர் என்ன செஞ்சாருன்னா கிட்ட போயிட்டு ஐயா நீங்க எதுக்கும் உங்களுக்கு எதுவும் தேவைப்படுதா, நீங்க யாருக்கும் எதிர்பார்க்குறீங்களா, இல்லை அட்ரஸ் தெரியாம நிக்கிறீங்களா அப்படிலாம் அவங்க என்ன செய்யறாரு, அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ இவர் அதை அவர்கிட்ட சொல்றதுக்கு கொஞ்சம் வெக்கம். ஏன்னா அவர் வந்து உதவி செய்யற அளவுக்கு அவரை இவர் என்ன செய்யல, எதிர்பார்க்கல. ஏன்னா அவரே ஒரு சின்ன ஒரு ஐஸு பெட்டியை வச்சு வித்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தன்னுடைய சூழ்நிலையை சொல்றதுக்கு அச்சப்பட்டுட்டு நின்றுட்டு இருந்தாரு. அப்போ அந்த ஐஸ்காரர் என்ன செய்யல, விடாத என்ன செய்ய, இல்லை சொல்லுங்க, என்னால முடிஞ்சா நான் உங்களுக்கு வழி காட்ட போறேன், இல்லை என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு சொன்னோடனே அப்பா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி என் வண்டி நின்றுச்சு, பெட்ரோல் இல்லாம பர்ஸ் எடுக்க மறந்துட்டு வந்துட்டேன், இங்கே என்னுடைய நண்பர் இருப்பார், அவர்கிட்ட வாங்கலான்னு வந்தால் அவரும் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டார், லீவ் போட்டார் அப்படின்னு சொன்னேன். ஏ நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த ஐஸ்கார் சொன்னாரா, நான் உங்களுக்கு இன்னைக்கு ஐம்பது ரூபா தரேன், நீங்கள் பெட்ரோல் போட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஐம்பது ரூபா கொடுத்தாரு. ரொம்ப காசுல எவ்வளோ, ஐம்பது ரூபா தான். அவர் ஐம்பது ரூபா கொடுத்த உடனே அவர் சொன்னாரா, நீங்கள் நான் இந்த இடத்துல தான் எப்பவுமே விற்பேன், நீங்கள் திருப்பி எப்போ வரீங்களா அப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லி. நினச்சி பாருங்க. அப்போதான் அந்த மனுஷன் வாகனத்தை வைத்திருந்தவர் யோசித்தாராம், ஆண்டவர் எவ்வளோ அன்பானவர், எனக்கு யாருமே தெரியல, நான் நினச்சிட்டு வந்த உதவி எதிர்பார்த்து வந்த இடத்துல எனக்கு கிடைக்கல, எனக்குரிய பொருளையும் நான் எடுத்துட்டு வரல, இது இந்த நிகழ்ச்சியின் மத்தியில நான் எப்படி போகிறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஆண்டவர் டைரக்டா வரலன்னா கூட யாரு ரொம்ப பெரிய பணக்காரர் இல்லை, அவர் அன்றாட தொழில் செய்து தன்னுடைய தேவைகளை சந்தித்து கொள்ளுகிற ஒரு மனுஷனை அனுப்பி அவர் என்ன செய்யற, எனக்கு உதவி செய்தாருன்னு சொல்லி அவர் என்ன செய்தாருன்னு சொன்னா, அந்த ஐஸ்காரர் என்னது ஒரு தேவதூதனாக அவர் தன் அவர் தான் யோசித்து பார்க்குறார். ஆண்டவர் இப்படிதான் யாரையாவது வச்சு நமக்கு செய்வார். அதனாலதான் நமக்கு அந்த பாடம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி இருக்கிற கஷ்டப்படுறவர்களுக்கு நம்ம உதவி செய்யணுன்றது நமக்கும் ஒரு பாடம். அதான் அவர் சொல்ற வசனம் என்ன சொல்ற, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது, சரிங்களா? ரொம்ப காசாது ஐம்பது ரூபாய் நம்மளால கண்டிப்பா தர முடியும். சில நேரம் அதை கூட நம்ம என்ன செய்வோம், அப்படியே திரும்பிட்டு போயிடுவோம். ஏன்னா பார்த்துட்டா என்ன செய்யணும், செய்யணுமே அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இல்லாதபடிக்கு அந்த ஐஸ்காரருக்கு இருந்த ஒரு மனப்பக்குவம் நமக்கு என்ன செய்யணும், ஒருத்தர் தவிக்கும் பொழுது அல்லது ஒருத்தர் கஷ்டம், ஆமா தெரியும், சிலர் முகத்தை பார்த்தாவே தெரியும் அவங்க எந்த சூழ்நிலை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம எப்படி கிறிஸ்துவ பிள்ளைகள், கிறிஸ்துவ அல்லது இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு மனுஷன் நம்ம அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான சில சில காரியங்களை செய்வோம்னு சொன்னா அது எப்படி இருக்குமா, ஆண்டோடைய குணாதிசயத்தை என்ன செய்ய மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கும். அது ஆண்டவருடைய குணமாக இருக்கிறது. நம்ம அவருக்கு ஒன்றும் செய்யலைன்னா கூட இவரு அந்த ஐஸ்காருக்கு என்னைக்காவது ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? செஞ்சது கிடையாது. அவரை முன்ன பின்ன தெரியுமா? தெரியாது. ஆனா கூட அவர் வந்து என்ன செஞ்சாரு, வந்தார். எப்படி நீங்களும் நானும் பாவத்துல அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருந்தோமோ அந்த டைம்ல என்ன செஞ்சார் அவரு, பரலோகத்தையே விட்டு இங்க என்ன செஞ்சாரு, ஏழையின் கோலம் எடுத்து என்ன செஞ்சாரு, வந்து நமக்காக என்ன செஞ்சாரு, அநேக பாடுகளை பட்டார்.
அப்பேற்பட்ட தேவன் அவருடைய குணாதிசயம் அதுதான் சொல்றாரு. அவருக்கு என்னது திராணி இருக்கும் பொழுது என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். இந்த பிள்ளைகளை என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது, நித்திய மரணத்துக்கு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்தார். அதே போல நாமும் அநேகர் என்ன செய்யறாங்க, இந்த உலகத்துல அழிந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளா மீட்டு கொள்ளுகிற பா பொறுப்பு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, உங்ககிட்ட என்கிட்ட கொடுத்துருக்காரு. அதனாலதான் வசனம் சொல்லுது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு அந்த நன்மையை செய் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு இப்ப என்னது திராணி இருக்குது இல்ல, நமக்கு இப்ப நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது, அல்லது நல்ல காசு இருக்குது, நல்ல படிப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு. அதை கொண்டு ஏதாவது என்ன செய்யணுமா, யாருக்காவது வந்து நமக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாக இருப்போம் அப்படின்னு சொன்னா தேவன் கண்டிப்பா நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு, என்னோடு கூட உங்களை என்ன செய்வேன், கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து உங்களை நான் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டு போவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னா அவருடைய குணாதிசயங்களை நாம ஒவ்வொன்றா நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்பேற்பட்ட குணாதிசயங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவனுடைய ஒத்தாசை நமக்கு தேவைப்படுது. அவருடைய ஒத்தாசையை நாடி தினமென செய்வோம். அவரை அண்டி அவரை நேசித்து அவர் சொன்ன காரியங்கள்லாம் செய்வோம்னு சொன்னா அவர் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் வாசமாயிருந்து பூமியின் மண்மக்களை கண்ணோக்கி பார்க்கறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்திற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் திராணி இருக்கும்போதே ஆண்டவரே ஏற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யத்தக்கதான நல்ல குணாதிசயத்தோடு நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த உலகத்துல நாங்கள் வாழுகிற காலம் கொஞ்சம் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த நாட்களிலே நாங்கள் நன்மை செய்வர்களாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளுங்க சுவாமி. கடந்த நாட்களை நாங்கள் கண்டும் காணாமல் போயிருப்போம்னு சொன்னா எங்களை மன்னித்தருளுங்க. வருகிற நாட்களே தேவைப்படுகிறவர்களுக்கு எங்களுடைய உதவிகளை நாங்கள் செய்ய முன் வரத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க. பாவத்தில் நாங்கள் மாண்டு போய் விடாதபடிக்கு பாவத்தில் மாளுகிற பிள்ளைகளையும் நாங்கள் மீட்டு கொள்ளும்படியாக உம்முடைய தேவ பலத்தை எங்களுக்கு தந்து தேவ ஞானத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். கண்ணீரோடு உம்முடைய பாதத்துல வேண்டி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவன் எங்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். விசாக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. மருத்துவ படிப்புக்காக தேர்வு எழுத காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லோரோடும் உம்முடைய கரம் இருந்த ஆண்டவரே அந்த பிள்ளையுடைய தேவையெல்லாம் சந்தித்து சந்தோஷம் சமாதானத்தை கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் ஆண்டவரையும் அதிகமாய் நெருங்கி ஜீவிக்க நீங்க கிருபை செய்யுங்க. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. வாலிப பிரயாசத்திலே உம்முடைய சிருஷ்டிகரை நினை என்று சொன்னது போல எல்லா பிள்ளைகளும் உம்மை நினைக்கத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய அன்பை நினைத்த ஆண்டவரே, நீர் எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் பாடுபட்டு மரித்தீரே, அந்த தியாகத்தை உணர்ந்தவர்களாக நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு நீ கிருபை செய்தல் வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, சாத்தானை எதிர்த்து நிற்கத்தக்கதான பலத்தை நீ எங்களுக்கு தாங்க. நாங்கள் சோதனைக்குள் விழுந்து விடாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க சாமி. ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யம் அதி சீக்கிரமாக இருக்கிறது. ஆண்டவரே, இந்த ராஜ்யத்திலே நாங்களும் எங்களால் ஆதாயப்படுத்தப்பட்ட மக்களும் அதில் வந்து சேரத்தக்கதான பெரிய ஸ்லாக்கியத்தினை எங்களுக்கு தர வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.